இருளப்ப சுவாமிக்கு 1008 கிலோ ஆட்டுக்கறி படையல், பக்தர்களுக்கு சுடச்சுட அசைவ விருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள இடிச்சியூரணி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வல்லவ கணபதி இருளப்ப சுவாமி, பாதாள பேச்சியம்மன், மாரியம்மன் கோவில் ஆலய வருடாந்திர வைகாசி பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் மற்றும் அக்னி சட்டி பூஜை பெட்டியை வான வேடிக்கை மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து இடிச்சியூரணி முக்கிய வீதிகளின் வழியாக நகர்வலம் வந்து கோவிலை சென்றடைந்தனர். பின்னர் எடுத்து வரப்பட்ட 108 பால் குடங்களால் இருளப்பசாமிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இருளப்பசாமி மற்றும் பாதாள பேச்சியம்மனுக்கு நேர்த்திக்கடனாக நேர்ந்து விடப்பட்ட 51 ஆட்டுக்கிடாய்களை நள்ளிரவில் இருளப்பசாமி பாதாள பேச்சி அம்மனுக்கு பலியிட்டு 1008 கிலோ ஆட்டுக்கறி சுடச்சுட சமைத்து படையிலிடப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு படையலிடப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கிய அசைவ உணவு விருந்தில் கமுதி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து அசைவ உணவை ருசித்து சாப்பிட்டனர்.